ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று வருடத்திற்கு ஒரு முறை வரும் அளவில்லாத நற்பலன்களை அள்ளித்தரும் அக்ஷய நவமி தினம். சாந்திரமானபடி கார்த்திகை மாதம் தொடங்கியாச்சு. யார் ஒருவர் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் சுத்த நவமி தினத்தில் அன்னை மகாலட்சுமி தேவி சண்டிகையை பக்தி ஸ்ரத்தையுடன் மனதால் நினைக்கிறார்களோ, உபாசிக்கிறார்களோ, பூஜிக்கிறார்களோ, புண்ணியசாலிகளாகி அவர்கள் அடையும் பலன்கள் அக்ஷயமானது, அளவில்லாதது. 4 மாதங்கள் தொடர்ந்து அம்பாளை பிரதிதினம் பூஜித்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதை இந்த ஒரே நாள் அக்ஷயநவமி தினத்தில் தேவியை பூஜிப்பதால், பக்தியுடன் உபாசிப்பதால் கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுறது. இன்றைய தினம் செய்கின்ற பூஜை, அர்ச்சனை, ஸ்தோத்திர பாராயணங்கள், தான தர்மங்கள், ஹோமம் அனைத்தும் அக்ஷயமான பலனை கொடுக்கும். அக்ஷயம் என்றால் அள்ள அள்ள குறையாமல் வளர்ந்து கொண்டே இருப்பது. குறைவில்லா புண்ணியத்தையும் தேவியினுடைய அனுகிரகத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அள்ளித் தருவதால் இது அக்ஷயநவமி. இன்றைய தினம் யார் ஒருவர் பசுவின் பாலை கொண்டு தேவிக்கு திருமஞ்சனம் சேவிக்கிறார்களோ அவருக்கு 1000 அஸ்வமேத யாகம் செய்த பலனை தேவி அனுகிரகிப்பாள் என்பதாகும். இன்று அம்பாளை வணங்கி பசுனை தீபம் ஏற்றுபவர்களுக்கு குறைவில்லாத ஐஸ்வர்யத்தை அருளி அவருடைய பாப குவியல்களை நொடிப்பொழுதில் போக்குவாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நன்னாளில் நாம் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், புத்திர பேறு, கீர்த்தி, புகழ், அழகு, காரியத்தில் வெற்றி என அனைத்தையும் தரவல்ல ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்துதி பாராயணம் செய்து பலன் பெறுவோம். அக்ஷய நவமி இந்த தினத்தின் சிறப்புகள், விரத மகிமை, நாம் என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றி இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். அனைவரும் முழுமையாக பார்த்து பயன்பெறும். ஐப்பசி மாதம் அமாவாசையை தொடர்ந்து வரும் வளர்ப்பிறை நவமியை தான் நாம் அக்ஷய நவமி என்று கொண்டாடுகிறோம். அக்ஷய திருத்தியை தினத்திற்கு இணையான முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் இந்த அக்ஷய நவமி. அக்ஷயம் என்றாலே வளர்வது, குறையாதது என்பது பொருள். அதனால்தான் அக்ஷய திருத்தியை அன்று தங்கம், வெள்ளி, உப்பு போன்ற மங்கள பொருட்களை வாங்கும் வழக்கம் வந்தது. அதே போல் நினைத்ததை நிறைவேற்றிக் கொடுக்கும் ஆற்றல் படைத்த நாள்தான் இந்த அக்ஷய நவமியும். இந்த நாளில் அமிர்த மரம் என்னும் நெல்லி மரத்திற்கு பூஜைகள் செய்து வழிபட வேண்டும். இது ஆம்லா நவமி என்னும் அழைக்கப்படுறது. கார்த்திகை மாதம் 9ஆம் நாள் சுக்லபக்ஷம் நவமி முதல் கார்த்திகை பூர்ணிமா வரை விஷ்ணு ஆம்லா என்னும் நெல்லி மரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் இந்த அக்ஷய நவமி தினத்தில் நெல்லி மரத்தை வணங்கி வழிபடுவதன் மூலம் விருப்பங்கள் நிறைவேறுவதுடன் பாபங்கள் நீங்கி மோட்சம் பெற முடியும். ஆம்லா அக்ஷய பழம் அப்படின்னு அழைக்கப்படுறது. அதனால் அதை வணங்கினால் செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் அனைத்தும் அக்ஷயமாக குறையாமல் கிடைக்கும். இந்த நன்னாளில் செய்யும் நற்செயல்கள், பூஜை மற்றும் கடவுளை போற்றி துதிப்பதால் மங்களம் உண்டாகும், நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை தந்திடும். இன்று செய்யும் எந்த புண்ணிய காரியமும் நித்தியமானது. புராணங்களின்படி இந்த அக்ஷய நவமி தினத்தில் தான் பகவான் கிருஷ்ணர் மதுராவிற்கு வந்ததாக சொல்லப்படுறது. அக்ஷய திருதியையை எப்படி கிருத்தயுக ஆரம்ப நாள் என்றும் அந்த தினத்தில் பகீரதன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த நாளாகவும் சொல்லப்படுகிறதோ அதுபோல் இந்த அக்ஷய நவமி தினம் என்பது திரேதாயுகம் ஆரம்ப நாளாக, திரேதாயுக என்றும் அகஸ்தியர் காவேரியை பூமிக்கு கொண்டு வந்த நாளாகவும் சொல்லப்படுகிறது. ஹரிச்சந்திரன் காவேரி ஸ்நானம் செய்து அனைத்து பாபங்களையும் போக்கிக் கொண்டு மீண்டும் சக்கரவர்த்தியான நாள் இந்த தினம். மாமன்னன் ராஜராஜ சோழன் சதய திருவிழாவும் மற்றும் தஞ்சாவூர் பெரிய கோவில் கட்டி அரியணை ஏறிய நாளும் இந்த தினம் அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால் இந்த நாள் வழிபாட்டிற்கும் தானம் செய்வதற்கும் மிக மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. அக்ஷயம் என்றால் எப்போதும் குறையாது என்று பெயருக்கு ஏற்றாற்போல் இந்த நாளில் செய்யும் எந்த ஒரு தானம், தொண்டு அல்லது தெய்வீக பணி போன்ற எந்த ஒரு நல்ல செயல்களின் வெகுமதி ஒருபோதும் குறையாது. அது இந்த வாழ்க்கை மற்றும் அடுத்த வாழ்க்கை முழுதும், அதாவது அடுத்த ஜென்மத்திலும் தொடர்ந்து பயனளிக்கும். அவ்வளவு அதி அற்புதமான நாள். இந்த நாளில் சூரிய பகவான் துர்கா தேவியை வழிபட்டு அவருக்கு சொந்தமான சொத்துக்கள் போன்ற பொருட்களை வெகுமதியாக பெற்றதாகவும் புராணங்கள் சொல்றது. அதனால் அன்றைய தினம் கொடுக்கப்பட்டவை அழியாது, வளர்ச்சியை மட்டுமே தரும் என்பது நம்பிக்கை. அன்றைய தினம் மேற்கு வங்காளத்தில் ஜெகதாத்ரி தேவி வழிபடப்பட்டு ஜெகதாத்ரி ஜெயந்தியாக கொண்டாடப்படுறது. பிருந்தாவன் மதுரா பரிக்ரமா என்னும் பரிக்ரமா யாத்ராவும் இந்த தினத்துல அனுசரிக்கப்படுகிறது. பகவான் விஷ்ணு கூஷ்மாண்டா என்ற அரக்கனை வதம் செய்து அதர்மம் விரிவடைவதை தடுத்து நிறுத்தியதும் இந்த நாளில்தான். அதனால் இந்த நாள் கூஷ்மாண்ட நவமின்னு அழைக்கப்படுறது. இந்த தினத்தில் நெல்லி மரத்தை வலம் வந்து நெல்லி மரத்தடியில் தீபமேற்றி பழம், பூ, அக்ஷதை போன்றவற்றை வைத்து பூஜித்தும் பாடல்கள் பாடியும் வழிபட வேண்டும். பிறகு இந்த மரத்தின் கீழ் அமர்ந்து அக்ஷய நவமியின் விரத கதையை கேட்க வேண்டும் அல்லது படிக்க வேண்டும். பின் இந்த நெல்லி மரத்திற்கு பூஜை நெய்வேத்தியம் எல்லாம் செய்து அதை அனைவருக்கும் விநியோகிக்க வேண்டும். இதனால் சகல சம்பத்துக்களும் வந்து சேரும். நெல்லிக்கனியை இந்த தினத்தில் தானம் செய்தால் உயர் பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. அத்துடன் இந்த மாதம் முழுவதுமே அன்னதானம் செய்வது மிக மிக சிறந்தது. அதுவும் இந்த தினத்தில் அன்னதானம் செய்வது மிக உயர்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதற்குரிய புராண கதையும் கார்த்திகை மகாத்மியத்துல இருக்கு. அதை நாம் இந்த பதிவின் இறுதியில பார்க்கலாம். இப்போ இந்த அக்ஷய நவமிக்குரிய விரத கதை பார்க்கலாம். நமக்கு குறையாத மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் செழிப்பையும் தருபவள் அன்னை லட்சுமி தேவி. அவள் ஒரு முறை பூமியை தரிசிக்க பூமிக்கு வந்தாள். அப்போ மக்கள் அனைவரும் சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் சிறப்பா வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறத பாக்குறா. இதை கண்ட அன்னையும் இரு தெய்வங்களையும் தானும் வணங்கணும் நினைத்தாள். இருப்பினும் ரெண்டு கடவுள்களையும் எப்படி ஒன்றாக வணங்குவது அப்படின்னு சிந்தனையில ஆழ்ந்து போயிடுறா. அப்போதான் அன்னைக்கு தோன்றுகிறது, நெல்லி மரத்தின் முன் மட்டுமே இரு கடவுள்களையும் ஒன்றாக வணங்க முடியும்னு உணர்ந்தார். அதன் பின் மகாலட்சுமி தாயார் நெல்லி மரத்தை சிவன் மற்றும் விஷ்ணுவாக பாவித்து சம்பிரதாயப்படி பூஜித்து வழிபட்டார். அன்னை லட்சுமியின் பக்தியை கண்டு இரு தேவர்களும் அங்கு தோன்றினர். மகாலட்சுமி அன்னை நெல்லி மரத்தின் அருகேயே உணவு தயாரித்து அந்த இரு தெய்வங்களுக்கும் உணவளித்து பூஜையை நிறைவேற்றினார். அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் சுக்ல பட்சத்தின் 9ஆம் நாள் அக்ஷய நவமியா கொண்டாடப்படுறது. இன்னொரு கதையும் சொல்லப்படுறது. விஸ்வநாதரின் நகரமான காசியில் குழந்தை இல்லாத ஒரு தம்பதி வாழ்ந்து வந்தா. தங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு பல முறை கடவுள்கிட்ட வேண்டிண்டா. அவரது வேண்டுகோளுக்கு கடவுள் செவிசாய்க்கவே மாட்டேங்கிறாரேன்னு வருத்தப்பட்டிருந்தா. ஒரு நாள் பக்கத்து வீட்டு பெண் அவருடைய மனைவிட்ட சொல்றா, பைரவருக்கு நீங்க ஒரு குழந்தைய பலியிட்டா உங்களுடைய கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், அதனால இறைவன் மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் தருவார் அப்படின்னு சொல்றா. அவரது கணவரோ இதை முற்றிலும் மறுத்தார், தடுத்தார். ஆனா அவரது மனைவி அவருக்கு தெரியாம இதை நிறைவேற்றிடுறா. இந்த செயலால கொலை பாவம் அவள் மேல சுமத்தப்பட்டு அவள் உடம்பு முழுவதும் தொழுநோயினால பாதிக்கப்பட்டுறா. இதை அறிந்த அவளது கணவன் தன் மனைவி கிட்டக்க பசுவதை, பிராமணவதை, குழந்தை வதை எல்லாம் மகாபாதகம், பாபம், பிரம்மஹத்தி தோஷம், பாபம், அதனால்தான் உடல் முழுவதும் தொழுநோய் வந்ததா சொல்றார். கணவனுடைய வேண்டுகோள் படி அந்த பெண் கங்கையில போய் தன்னுடைய பாபத்தை கழுவிக்கிறதுக்காக போறா. அங்க போய் மண்டியிட்டு தன்னுடைய பாபத்தை எல்லாம் சொல்லி கதறி அழுது கங்கை அன்னை கிட்டக்க மன்னிப்பு கேட்கிறா. கங்கா மாதாவும் இந்த கார்த்திகை சுக்லபக்ஷ நவமி ஆம்லா என்னும் நெல்லி மரத்தை வணங்கி பூஜித்து பின் உட்கொள்ளணும் இந்த அக்ஷய நவமி விரதத்தை பத்தி சொல்றா. அந்த பெண்ணும் கங்கை அன்னையின் அறிவுறுத்தல் படி அனைத்தையும் செய்யறா. அதன் விளைவா அவள் தொழுநோயிலிருந்து விடுபட்டாள். சில நாட்கள் விரதம் இருந்து அவளுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைச்சது. அப்போதிருந்து மக்கள் இந்த விரதத்தை சடங்குகள் மற்றும் சம்பிரதாயப்படி கடைபிடித்து வருகின்றனர். இதுவே ஆம்லா நவமி அப்படின்னு அழைக்கப்படுறது. இந்த தினத்தில் சுந்தர காண்டம், ராமாயணம், பாகவதம் படிப்பது குடும்பத்திற்கு நல்வாழ்வினை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாம் ஏகஸ்லோகி சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அருளிய ஏகஸ்லோகி சுந்தரகாண்டம். எஸ் எஸ் ஸ்ரீ ஹனுமான் அனுக்கிரக பலாத்தீர்ணாம்புதிர் லீலயா லங்காம் பிராப்ய நிஷாம்ய ராமதயிதாம் பங்க்த்வா வனம் ராட்சசான் அக்ஷாதீன் வினிஹத்ய வீக்ஷ்ய தசகம் தக்த்வா புரீம் தாம் புனஹ தீர்ணாப்திः கபிபிர்யுதோ யமனமத்தம் ராமச்சந்திரம் பஜே. யஸ்ய ஸ்ரீ ஹனுமான் அனுக்கிரக பலாத் தீர்ணாம்புதிர்லீலயா லங்காம் பிராப்ய நிஷாம்ய ராமதயிதாம் பங்க்த்வா வனம் ராட்சசான் அக்ஷாதீன் வினிஹத்ய வீக்ஷ்ய தசகம் தக்த்வா புரீம் தாம் புனஹ தீர்ணாப்திः கபிபிர்யுதோ யமனமத்தம் ராமச்சந்திரம் பஜே. இந்த சுந்தரகாண்ட ஸ்லோகத்தையும் பாராயணம் செய்யலாம், அல்லது அதன் பொருளை படிப்பதன் மூலமும் பலன் கிடைக்கும், மன தைரியம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எவருடைய அனுகிரக பலத்தினால் ஸ்ரீ ஹனுமார் கடலை விளையாட்டாக கடந்து இலங்கையை அடைந்து ஸ்ரீராமருடைய பிரிய மனைவியான ஸ்ரீ சீதா தேவியை பார்த்து ஆறுதல் சொல்லி ராவணனுடைய அசோக வனத்தை அழித்து அக்ஷன் முதலான ராட்சதர்களை வதம் செய்து தசக்ரீவனான ராவணனை பார்த்து அவனுக்கு நல்ல புத்தி சொல்லி அவன் கேட்காமல் ஹனுமாருடைய வாளில் தீ வைத்த போது அந்த தீயினாலேயே இலங்கையை எரித்துவிட்டு மீண்டும் கடலை கடந்து வானரர்களோடு வந்து எந்த ஸ்ரீராமபிரானை வணங்கினாரோ எவருடைய அனுகிரக பலத்தினால் இங்கே இருந்து கிளம்பி இவ்வளவு காரியங்களையும் பராக்கிரமத்தோடு பண்ணி முடித்து மீண்டும் வந்து வானரர்களோடு கூட ஸ்ரீராமரை வணங்கி ஸ்ரீ சீதா தேவியுடைய சூடாமணியை கொடுத்து அவர் மனதை சந்தோஷப்படுத்தினாரோ அந்த ஸ்ரீராமரை பஜிக்கிறேன். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொருள். இந்த தினத்துல சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாம இந்த ஏகஸ்லோகி சுந்தரகாண்டம் பாராயணம் செய்து இந்த அக்ஷய நவமியில் அன்னதானம் மிக விசேஷம். சத்யகேதுன்ற ஒரு பிராமணர் அவர் அன்னதானம் செய்ததாலேயே அனைத்து புண்ணிய பலனையும் பெற்று அபூர்வமான மோட்ச சித்தியும் கிடைத்தது. கார்த்திகை மகாத்மியத்துல உள்ளதை பற்றி நாம இந்த தினத்துல தெரிந்து கொள்ள போகிறோம். அன்னம் தான் ஒருவருக்கு பிராணனா இருக்கு. யார் இந்த அன்னதானம் செய்கிறார்களோ அவர்கள் எல்லா தானம் செய்தவர்களாக ஆகிறதாம், எல்லா யஜ்ஞம் பண்றவர்களாகவும் ஆகிறதுன்னு சாட்சாத் வேதவியாசரே சொல்றார். தீர்த்த யாத்திரை செய்த பலனும் கிடைக்கும், வாழ்வில் மறுமலர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த மகாத்மியத்தை இன்றைய தினத்துல கேட்டாலே பலன் உண்டு. சத்யஜித் அப்படின்ற பிராமணர் தர்மசீலர். அவருக்கு எந்த ஆசையும் ரொம்ப இருந்ததில்லை. ஆனா கங்கா ஸ்நானம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை உண்டு. விசேஷமா தீர்த்த யாத்திரை பண்றார். வழியில விஷாலா அப்படின்னு ஒரு நகரம், ரொம்ப கலப்போட அந்த பக்கம் வர்றார். அங்க இருக்கிற சாதுக்கள்லாம் சுத்தி இப்படி வந்து நமஸ்கரிக்கிறார். அவ சொல்றாளாம், இங்க சத்யகேதுன்னு ஒரு சாது இருக்கார், அவ கிரகத்துக்கு போங்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாராம். இந்த சத்யஜித்ன்றவரும் இந்த சத்யகேது ஆத்துக்கு வர்றார். வந்து சொல்றார், பசிக்கிறதுன்னா எல்லாரும் சத்யகேது ஆத்துக்கு போங்கோன்னு சொல்றா, அந்த அளவுக்கு உங்களுடைய அன்னதானம் சிரேஷ்டமா பேசப்படுறது, உங்களுக்கு ஈடு யாருமே இல்லைன்னு சொல்றாளே. பேசிட்டு இருக்கிற போது நீங்க கங்கா யாத்திரை போயிருக்கேளோ, கங்கா ஸ்நானம் பண்ணிருக்கேளோ அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு சத்யகேது சொல்றார், எனக்கு இதை செய்யறதுக்கே நேரம் சரியா இருக்கு, இதுதான் முக்கியமான தர்மமா படுறது, அதனால பாகீரதி கங்கா ஸ்நானம் பண்ணணும்னு எனக்கு தோணதில்ல, நான் பண்ணினதில்ல அப்படின்னு சொல்றார். சத்யஜித் வருத்தப்படுறார், இவ்வளவு பக்கத்துல இருக்கேள், கங்கா ஸ்நானமே பண்ணலன்னு சொல்றீங்களே நீங்க எப்படி, நான் அப்புறம் எப்படி இங்க சாப்பிடுறது, நீ கங்கா ஸ்நானம் பண்ணலன்னா அதனால நான் இங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறார். சத்யகேது ரொம்ப கெஞ்சி கேட்கிறார். ஆனா சத்யஜித் எதையுமே காது கொடுத்து கேட்காம அங்க இருந்து போயிடுறார். நேர கங்கையில போய் ஸ்நானம் பண்ண போறார். என்ன ஒரு அதிசயம், அவரை பார்த்த உடனே கங்கையே மறைஞ்சு போயிடுறாளாமா. அவர் விழுந்து நமஸ்கரிச்சு அழறார், தேவி நானா இது வரைக்கும் எந்த தப்பும் பண்ணலையே, உன்னை பார்க்கறதுக்கு ரொம்ப தூர தேசத்துல இருந்து ஓடோடி வரேன், நான் ஏதானும் அநியாயமா தவறு பண்ணியிருந்தேன்னா நீ ஜெகன்மாதா இல்லையா, என்ன க்ஷமிக்கணும் மன்னிக்கணும், நீங்க என்னன்னு சொல்லுங்கோ, நான் அதை இது பண்ணிக்கிறேன் சொல்றார். கங்கை சத்யஜித் சொல்றா, நீ பெரிய அபராதம் பண்ணிட்ட, அன்னத்தை துவேஷம் பண்ணிருக்க, நீ என்கிட்டக்க ஸ்நானம் பண்ண நினைச்சேன்னா யார நீ அவமானம் பண்ணி அவமதிச்சுட்டு வந்தியோ அந்த சத்யகேதுவாத்துக்கு போய் சாப்பிட்டுட்டு வா, ஏன்னா அவர் பரம புண்ணிய ஆத்மா, அந்த அன்னதானத்தை உண்டு பல பேருக்கு மோட்சம் கிடைச்சிருக்குப்பா. கங்கைக்கே சத்யகேது போகல, ஆனாலும் சத்யகேதுவோட மகிமை கங்கைக்கு தெரிஞ்சிருக்கு, நீ போய் திருப்தியா சாப்பிட்டுட்டு வா, அப்போதான் உனக்கு கங்கா ஸ்நான பலன் கிடைக்கும்னு சொல்லி கங்கா மாதா அனுப்புறா. அன்னதானம் பண்றது ரொம்ப வசதின்றத இந்த மகாத்மியம் சொல்றது நாம இதுலயும் தெரிஞ்சுக்கலாம். அன்னதானம்ன்றது எல்லா தானத்தை காட்டிலும் ரொம்ப உசத்தியானது.
அந்த ஒரே ஒரு தானம் பண்ணாலே எல்லா யாகங்கள், ஹோமங்கள், தீர்த்த யாத்திரை எல்லாம் பண்ணின சர்வ பலனும் கிடைக்கும். அதுக்காக வேற எதுவும் போகக்கூடாது அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஆனா அதுக்கு அவ்வளோ சிரேஷ்டமானது, வசதியானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ அவ்வளோ ஸ்ரத்தையா சிரமப்பட்டு செய்து போடுற போது நம்ம அதை சாப்பிடுற போதே அவளுக்கு அந்த பலன் போய் கிடைக்கிறதாமா. அன்னம் தானே நமக்கு சக்தி கொடுக்கறது, அதனால தானே நம்ம எல்லாம் செய்ய முடியறது, அதனாலேயே அவளுக்கு அந்த பலன் கிடைச்சுடுதாமா. இந்த சத்யஜித்தும் அந்த சத்யகேது சாதுவாத்துக்கு போய் சாப்பிட்டுட்டு வந்து கங்கா ஸ்நானம் பண்ணி பலன் பெற்றார் அப்படின்னு இந்த கார்த்திகை மகாத்மியம் சொல்றது. இதுல இருந்து அன்னதான மகிமையை நாம தெரிஞ்சுக்க முடியறது. அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் இயன்ற போது அன்னதானம் செய்து புண்ணிய பலனை பெற்றிடுவோம். ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்துதிஹி. ஆதிலக்ஷ்மி நமஸ்தேஸ்து பரபிரம்மஸ்வரூபிணி யசோ தேஹி தனம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே சந்தானலக்ஷ்மி நமஸ்தேஸ்து புத்திரபௌத்திரப்பிரதாயினி புத்ரான் தேஹி தனம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே வித்யாலக்ஷ்மி நமஸ்தேஸ்து பிரம்ம வித்யாஸ்வரூபிணி வித்யாம் தேஹி கலாம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே தனலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வதாரித்ர்யநாசினி தனம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே தான்யலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வாபரணபூஷிதே தான்யம் தேஹி தனம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே மேதாலக்ஷ்மி நமஸ்தேஸ்து கலிகல்மஷநாசினி பிரக்ஞாம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே கஜலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வதேவஸ்வரூபிணி அஸ்வாம்ச கோகுலம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே தீரலக்ஷ்மி நமஸ்தேஸ்து பராசக்தி ஸ்வரூபிணி வீரியம் தேஹி பலம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே ஜெயலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வகாரிய ஜெயப்ரதே ஜெயம் தேஹி சுபம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே பாக்யலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சௌமங்கல்ய விவர்தினி பாக்யம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே கீர்த்திலக்ஷ்மி நமஸ்தேஸ்து விஷ்ணுவக்ஷஸ்தலஸ்திதே கீர்த்திம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே ஆரோக்கியலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வரோகநிவாரணி ஆயுர்தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே சித்தலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வசித்திப்பிரதாயினி சித்திம் தேஹி ஸ்ரீயம் தேஹி சர்வகாமாம்ச தேஹி மே சௌந்தர்யலக்ஷ்மி நமஸ்தேஸ்து சர்வாலங்காரசோபிதே रूपं देहि श्रियं देहि सर्वकामांश देहि मे। साम्राज्यलक्ष्मी नमस्तेस्तु भुक्तिमुक्तिप्रदायिनी। मोक्षं देहि श्रियं देहि सर्वकामांश देहि मे। मङ्गले मङ्गलाधारे माङ्गल्ये मङ्गलप्रदे मङ्गलार्थं मङ्गलेशी माङ्गल्यं देहि मे सदा। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके देवि नारायणि नमोऽस्तु ते। शुभं भवतु कल्याणि आयुरारोग्यसम्पदां सर्वशत्रुविनाशाय दीपज्योतिर्नमोऽस्तु ते। मम बुद्धिप्रकाशाय दीपज्योतिर्नमोऽस्तु ते। दीपज्योति नमस्तेस्तु दीपज्योति नमोऽस्तु ते। इति श्रीमहालक्ष्मीस्तुति सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।